ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக மகாயாகம் நடைபெறுதுங்க. இறை உணர்வை உணரும் உன்னத வேள்வி. மார்கழி மாத பௌர்ணமி திருநாளில் ஒரு லட்சத்தி எட்டு முறை மகா மந்திரத்துடன் மகாயாகம் நடைபெறுதுங்க. இந்த வேள்வியில் நீங்களும் நேரடியாக வந்து பங்கு பெறலாம். இந்த மகாயாகத்தின் மூலம் ஆன்மீக முன்னேற்றம், வாழ்க்கை வளம் இது எல்லாத்தையுமே வந்து பெறலாம். இறை உணர்வை உணர அனைவரையும் வந்து பேரன்போடு அழைக்கின்றோம். இந்த மகாயாகத்துக்கு அனுமதி என்பது இலவசங்க. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த மகாயாகம் நடைபெறுது. காலை ஆறு மணி முதல் இந்த மகாயாக நிகழ்ச்சிகள் எல்லாமே இருக்கும். இடம் நாதகேந்திரா, ஆனைக்கட்டி, கோயம்புத்தூரில். இந்த மகாயாகம் சார்ந்த வகையில் உங்களுக்கு வேறு எதனா தகவல் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.